எஸ் மக்களே, இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. என்னென்ன நடந்ததுன்னு பார்த்துடலாம். முதல்ல முந்தின நாள் நைட்டு கிராசரிஸ் எல்லாமே இவங்க தூக்கிட்டு போகிறதுலேருந்து ஆரம்பிக்குது. எல்லாம் போச்சு போச்சு போச்சுன்னு புலம்பிட்டு என்ன எங்கே போச்சுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது bigboss வந்து லிமிட்டட் கிராசரிஸ் கொடுத்து இதை வச்சு தான் நீங்கள் பார்த்துக்கணும், மீதி வேணும்னா உழைச்சி தான் சம்பாதிக்கணும்னு சொல்லி சொல்லிட்டார். டன், அதோடு அது முடிஞ்சது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா சாங் போட்டு எல்லோரும் எழுப்பி விடுறாங்க. எல்லோரும் எந்திரிக்கிறாங்க. பத்து மணிக்கு எந்திரிக்கிறாங்க, ஆப்வியஸ்லி எழுந்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவரே வந்து bigbossஏ வந்து தூண்டி விடுறாரு. சாரி, அதுக்கப்புறம் இந்த மார்னிங் ஆக்டிவிட்டின்னு சொல்லி ஒன்று அவங்களா பண்ணுறாங்க. எல்லோரும் பாசிட்டிவ் தாட்ஸ் ஷேர் பண்ணிக்கலாம், ஒருத்தர் சொல்கிற பாசிட்டிவ் தாட்ஸை எல்லோரும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பிரவீன் ஒரு இனிஷியேட் பண்ணார். Which is a very good initiative but in very wrong place அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பிரச்சனை கலையிற ஒரு இடத்துல போய் அவர் அதை பண்ணிட்டாரு. வழக்கமாக பிரச்சனை பண்ண பண்ணுறதுக்கு ரெடியாக நிற்கிற பார்வதி அதில் எந்த பிரச்சனையும் பண்ணல. இங்கே தேவையில்லாமல் வினோத் போய் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். வினோத்துமே வந்து அவருக்கு அந்த கண்ட்ரோலே இல்லை. ஒரு இடத்துல அவர் தேவையில்லாமல் மாட்டுறதை பார்த்தா எனக்கு அந்த சீசன் சிக்ஸோட ரெப்புடேஷன் மாதிரியே தாங்க இருக்குது இந்த சீசன். சீசன் சிக்ஸில் ஒரு சிங்கர் ஒன்று இருந்தார். அவர் தான் இப்படி தான் போய் போய் மாட்டிக்குவார். எது கரெக்டு எது தப்புனே தெரியாமல் ஏதோ ஒரு பக்கம் வாயை விட்டு விட்டு மாட்டிக்குவார். அவர் கடைசியில் எது கரெக்டு இல்லை ஓரளவுக்கு ஓகே பரவாயில்ல டீசெண்டான இடத்துல செட்டில் ஆகலான்னு போகும்போது சீசனே முடிஞ்சு போச்சு. வினோத்தோடதும் அப்படி தான் இருக்குது. நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு கத்திட்டார். ஏன்னா அதுக்கு முன்னாடியே பிரவீன் ரெண்டு மூணு பேர் கை நீட்டிட்டாங்க. அவர் ரொம்ப நேரம் சொல்லிட்டு இருந்தார் திவாகர் அப்படிங்கும்போது இவங்க கை நீட்டிட்டாங்க. அதை இவர் வார்த்தையால் சொல்லி தொலைச்சிட்டாரு. சும்மா இருப்பாரா திவாகர்? அவர் சார்ஜ் பண்ணுற மாதிரி தாங்க வந்தார். உடனே சண்டைக்கு தான் வந்தார் திவாகர். நேற்று எஃப்ஜெடி அப்படி தான் பண்ணிட்டு இருந்தார். இன்னைக்கு வினோத்ஜி அப்படி தான் பண்ணார். பட் அதுக்காக வினோத் விட்ட வார்த்தையும் தப்பு. ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக தெ தெருப்பூர்க்கி அப்படின்ற மாதிரிலாம் இது ஏதோ சம்திங் சொல்லிட்டாரு. ஸோ அது பிரச்சனை ஆயிடுச்சு. பிரச்சனை ஆனதுனால ரொம்ப நேரம் போச்சுங்க லைவில். உங்களுக்கு ஒன் ஹவரில் காமிச்சதே கிட்டத்தட்ட இது அரை மணி நேரம் போச்சு. பட் இது அங்கே வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரம் போயிட்டு இருந்துச்சு. என்ன பண்ணிட்டாரு இவர் பிரவீன் வந்து பிடிச்சா அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சா அந்த சர்க்கிளாக ஏதோ ஒரு கன்றாவி அதில் நிற்க வச்சு அவர் ஆக்சுவலாக காமனாக தாங்க பேச வந்தார். வினோத் பண்ணதும் தப்பு, திவாகர் பண்ணதும் தப்பு, ரெண்டுமே தப்பு தானே. திவாகர் அவ்வளோ நேரம் இழுத்துட்டு போகிறப்ப இவர் நிறுத்துங்கன்னு சாதாரணமாக தான் சொன்னார். அது வந்து வினோத் சொல்லிட்டாருன்றதுக்காக அவர் சண்டைக்கு போக போனார். இவர் விட்ட வார்த்தை தப்பு. எனக்கு என்னன்னா அந்த வார்த்தைக்கு பிரவீன் வந்து ஒரு மன்னிப்பு கேட்க வச்சிருக்கலாம். ஏன்னா வார்த்தை தவறு. அவர் அந்த இடத்துல போய் மன்னிப்பு கேம் விளையாடாதீங்க அப்படின்னு பிரவீன் சொல்கிறது என்னாலையுமே ஒத்துக்க முடியல. ஏன்னா வினோத் வந்து இயல்புல எப்படி, ஆனால் அவர் ஒரு மாதிரி ரொம்ப ரெண்டு பக்கமே இருக்கார். சில சமயம் நல்லவராக தெரிகிறாரு, சில சமயம் கெட்டவராக தெரிகிறாரு, சில சமயம் பாவமாக தெரிகிறாரு, சில சமயம் ரொம்ப மோசமாக தெரிகிறாரு. அப்படி அவர் வார்த்தை விடும்போது ஒரு சாரி கேட்க வச்சு அதை அந்த இடத்துல கட் பண்ணணும். சாரி கேம் விளையாடாதீங்கன்னா இந்த இடத்துல பார்வதி சொல்லிட்டு இருந்தாங்க, நேற்று என்னை மட்டும் கேட்க வச்சுக்க, என்னை மட்டும் கேட்க வச்சுக்கிறேன். நேற்று பார்வதி பண்ணது ரொம்ப தப்பு, நேற்று பார்வதி கேட்ட சாரி கரெக்டு, அது தவறே கிடையாது. ஆனால் இன்றைக்கி பிரவீன் பண்ணுறது தப்பு. நேற்று எப்படி கரெக்டாக இருந்தாரோ அதே மாதிரி இன்றைக்கும் நின்று இருந்திருக்கணும். நேற்று கனி அடமான்னு சாரி வாங்கிட்டு போனாங்க. இன்றைக்கி திவாகர் வந்து சாரிலாம் கேட்கல. ஆக்சுவலாக பிரவீன் கூப்பிடும் போதே வரமாட்டேன் போப்பா வரமாட்டேன் போப்பா. அவர் கேப்டன்னா என்னன்னு தெரில மக்களே. திவாகர் விளையாடலாம் இல்லை, அவருக்கு கேமே bigboss கேம் என்னன்னு தெரில, ஒன்றும் புரியவும் இல்லை. வரமாட்டேன்ப்பா போயிருப்பா. அவர் என்ன பண்ணுறாருன்னா அவரோட கம்ஃபர்டபுள் சர்க்கிள் ஒன்று இருக்குது. விக்ரம், அரோரா, துஷார்லாம் இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ண போகிற ட்ரை பண்ணுறாரு. பொதுவுக்கு வரமாட்டேங்கிறாரு. ஏன்னா அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணால் ரெஜிஸ்டரும் ஆகிடும், அவங்க பதிலும் பேச மாட்டாங்க அப்படின்னு அவருக்கு தெரியும். பட் பொதுவில் வந்தால் பதில் பேசுவாங்க, வினோத் பதில் பேசுவார், அவர் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால தான். சி வினோத் திவாகரை கெட்ட வார்த்தை பேசுகிறது தவறு தான். ஆனால் Diwakar is very very bad. அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவரெல்லாம் உள்ளவே வந்திருக்கக்கூடாது, உள்ளே இருக்கவும் கூடாது. அவர் எதையுமே புரிஞ்சுக்காமல் அவருக்கு இவங்க தேவையில்லாமல் சப்போர்ட் பண்ணி அவரை ஏற்றி விட்டு உட்காந்துருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவரெல்லாம் ஒதுக்கி ஒரு வாரமாக வச்சாரணும். எதுக்குங்க அவருக்கு மரியாதை? அவ்வளோ அசிங்கத்தை வெளியில் பண்ணிட்டு போயிருக்காரு. என்னத்தை விளையாடுறாரு உள்ள? கத்திட்டே தான் இருக்கார் எல்லா நேரமும். போய் இன்னைக்கு பார்வதியோடு சேர்ந்துட்டு அவர் பண்ண அட்ராசிட்டியில் தாங்க முடியல. விடுங்க, நம்ம வரிசையாக போயிடுவோம். ஸோ இந்த பிரச்சனை நடக்குது. ரெண்டு பேருக்கும் காமனாதான் பிரவீன் தீர்ப்பு சொல்லி அனுப்புகிறாரு. ஆனால் இவருக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை திவாகருக்கு. அவருக்கு என்ன வினோத்தை திட்டணும் இல்லையா? அதனால் என்ன பண்ணுறாரு திவாகர், விறுவிறுன்னு போய் பார்வதி கூட உட்காந்து வினோத்தை பற்றி புரணி பேசுகிறாரு. வினோத் இப்படி தான் பண்ணுறாரு, மரியாதை எல்லாம் பேசுகிறாரு, இல்லை பாரு இல்லை பாரு அப்படின்ட்டு போய் பாருவோட போய் புரணி பேசிகிட்டு இருக்காங்க. இதை சொல்ல மறந்துட்டேன். முந்தின நாள் நைட்டே பாரு அவர் பேச்சப் ஆயிட்டாங்க. பாரு காலில் விழுந்துருச்சு எப்பவும் போல். நான் பண்ணது ஏதாவது உங்களுக்கு ஹர்ட் ஆயிருந்ததுன்னா மன்னிச்சிருக்குன்னு காலில் விழுந்தோடனே இவரும் ஓகே அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஏன்னா இவருக்கு வேறு கம்பெனியே கிடைக்கல. அவரும் பார்த்துட்டாரு, நாலு நாளாக வேறு கம்பெனி இல்லை, ஸோ பாரு தான் லாய்க்குன்னு இவரும் முடிவு பண்ணிட்டாரு. நமக்கு இவர் தான் லாய்க்குன்னு அந்த அம்மாவும் முடிவு பண்ணி ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பேச்சப் ஆயிட்டாங்க. இப்போ பாருட்ட வினோத்தை திட்டணும், வினோத்தை பாருவும் திட்டுறதுனால அவர் பயங்கர குஷியாயிட்டார் திவாகர். ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து வினோத்தை திட்டிகிட்டே இருக்காங்க. அப்போ பார்வதி திடீர்னு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஓகே சாரி இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறமா அகைன் எல்லோரும் கொஞ்சம் அமைதி ஆனாங்க. மறுபடியும் பிக் பாஸ் தான் கொளுத்தி போட்டார். எல்லோரும் அமைதியானப்போ என்ன ஆச்சுன்னா, என்ன பிரவீன் எல்லாரும் அமைதியாக இருக்கீங்க, மிலிட்ரி கேம்ப் நீங்கள் சொன்ன நான் ட்ரெஸ்லாம் கொடுத்துட்டேன் அப்படின்னு மிலிட்ரி கேம்புன்ற வார்த்தையை பிக் பாஸே யூஸ் பண்ணுறாரு. அப்போ இந்த பார்வதி அம்மா அறிவாளி மண்டைக்குள்ளே மூடான்னு ஒன்று வச்சிருக்காங்கல்ல, அது சாரி அது இருக்காலே எனக்கு தெரியல, ஏதோ ஒன்று இருந்ததுன்னா அது புரியுதா என்னன்னு தெரில. வந்து மீட்டிங்கில் உட்காந்துட்டு மிலிட்ரி கேம்பாக நடத்த போகிறீங்களா நடத்த போகிறீங்களா திரும்ப திரும்ப கேட்குது. அதான் பிக் பாஸே சொல்லிட்டாரே நடத்துங்கன்னு. இவர் வந்து பிரவீன் வந்து கெமிட்ட வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த அம்மா எனக்கு உடம்பு சரியில்லை பண்ண மாட்டேன்னு சொன்னால் ஈஸியாக முடிஞ்சிருக்கும். ஆனால் அந்த அம்மா அப்படிலாம் சொல்லாது, அது பிரச்சனை தான் ஆக்கும். மிலிட்ரி கேம்ப் மாதிரி பண்ண போறீங்களா பண்ண போறீங்களான்னு ஒரு பத்து தடவை கேட்டு பிரவீன் ஆமான்னு சொல்ல வச்சு, அப்போ நான் வரமாட்டேன் அது சொல்கிறது இத்தனை ஆர்ப்பாட்டம் வராட்டி போடின்ற மாதிரி தான் அவர் ஒரு கட்டத்தில் சொல்லிட்டார். சொல்லிட்டாரு, நீங்கள் கொஞ்சம் வாயை மூடிட்டு உட்காருங்க பாரு அப்படிங்கிறத அவர் சொன்ன டோன் தான் பிரச்சனை. நீங்கள் கொஞ்சம் உட்காருங்க பாரு, சொல்லிட்டீங்களா உட்காருங்கன்னு சாஃப்டாக அந்த அம்மாவுக்கு சொன்னால் தான் அந்த அம்மா கம்முன்னு இருக்கும். இவர் சும்மாலாம் விஜே பாரு வாயை மூடிட்டு உட்காருங்க அப்படின்னாங்க. இதில் லைவில் எடிட் ஆன விஷயம், சாரி ஒன் ஹவர் எடிட் ஆன விஷயத்தை நான் சொல்கிறேன். இதை அவர் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா அவருக்கும் கெமிக்கும் ஒரு கான்வர்சேஷன் நடந்துச்சு. இந்த அம்மா உட்காந்து யோசிச்சுட்டே இருந்துச்சு. அவருக்கும் கெமிக்கும் இருந்த கான்வர்சேஷன் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த அம்மா எழுந்து நீங்கள் ஏன் என்னை அப்படி சொன்னீங்க அப்படின்னு யோசித்து அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சிச்சு. நம்மளுக்கு இந்த ஒன் ஹவரில் இந்த எடிட்டை என்ன டேஷுக்கு பார்வதிக்கு சப்போர்ட்டாக கட் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியலை. சீரியஸாக நடந்தது அப்படியே போட்டு தான் தொலைங்களேன்டா. அந்த ரெண்டு நிமிஷத்தில் என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு எனக்கு சீரியஸாகவே தெரில. அவ்வளோ தூரம் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அதை கட் பண்ணி தொலைச்சிருந்துருக்காங்க. பட் நடந்தது அது அல்ல. பார்வதி யோசித்து பர்பஸ்ஃபுல்லாக கண்டென்ட் தான் க்ரியேட் பண்ணாங்க. அண்டர்லைன் the point, content தான் க்ரியேட் பண்ணாங்க. நீங்கள் எப்படி என்னை மூடுன்னு சொல்லலாம் அப்படின்னு அந்த வாயை மூடுன்றதுல வாயை விட்டுட்டு பிரச்சனை பண்ண ட்ரை பண்ணாங்க.
அப்படி பிரச்சனை ஆகிட்டு இருக்கும்போது உடனே திவாகர் எழுந்துட்டார். இது வந்து மறுபடியும் ரெண்டாவது வாரம் ரிப்பீட் ஆகுது. பார்வதிக்கு ஒன்றா திவாகர் வருவார் இல்லையா, அந்த மாதிரி எழுந்துட்டார். எழுந்துட்டு நீங்கள் காலையிலையும் அப்படி தான் பண்ணீங்க, வினோத்துக்கும் எனக்கும் சண்டை வந்தப்போ நீங்கள் வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணி ஈரி இழிச்சிட்டே போயிட்டீங்கன்னு ஒரு மாதிரி மார்க் பண்ணி அசிங்கமாக பண்ணார் திவாகர். அப்போ பிரவீன் வந்து நான் இதுவாக தான் கொடுத்தேன், நடுவில் தான் நடுவில் தான் கொடுத்துட்டு அவங்க ஒத்துக்கவே இல்லை. சார்ஜ் பண்ணிட்டு வந்துட்டாங்க எல்லாருமே. எல்லாருமேனா யார், இந்த ரெண்டு அறிவாளிங்க தான், பார்வதியும் திவாகரும் தான். நொய்யின்னு கத்திட்டே இருந்தோடனே எஃப்ஜே எல்லாருக்கும் டென்ஷன் ஆகிடுச்சு. ஏன்னா அவ்வளோ நேரம் அப்போ தான் எல்லோரும் எழுந்து உட்காந்துருக்காங்க. இதுக்கு ரெண்டும் பே பே பேன்னு கத்துதுங்க, வாயை மூடாமல் வந்த விஷயத்த பேச விடாமல் பிக் பாஸ் லைனில் வச்சுக்கிட்டு. இங்கே இவங்க சுபிக்ஷா எழுந்து இதெல்லாம் தனியாக பேசிக்கோங்க பேசாதீங்கன்னு சொன்னோடனே இவ பார்வதி வந்து பேசுவது என் உரிமை, நான் அப்படி தான் பேசுவேன் அப்படி தான் பேசுவேன்னு அந்த அம்மாவுக்கு தொண்டையே வலிக்காதா, தொண்டையை கட்டாதா, ஒரு இப்போ பத்து நிமிஷம் வீடியோ பண்ணுற நம்மளுக்கே தொண்டை வலி வந்துடுது, அவங்களுக்கு எப்படி தான் தொண்டை வலி வராமல் இருக்குன்றது எனக்கு பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. எழுந்து அந்த அம்மா ஒரு கற்று கற்று, அப்புறம் எஃப்ஜே எழுந்து அந்த அம்மாவுக்கு மேலே ஒரு கற்று கத்துனாரு. கம்முன்னு உட்காடுறீங்களா என்ன எல்லாரும் அப்படின்னு ஒரு கற்று கத்துனோடனே உட்காந்துச்சு. ஆனால் அது வாயெல்லாம் மூடல. அது வாயெல்லாம் வந்து ஃபெவிக்கால் வச்சா கூட ஃபெவிக்கால் வலிக்கிட்டு போயிடும், அந்த அம்மா வாயை மூட முடியாது. பேசிட்டே இருந்துச்சு. அப்புறம் இவர் ஒரு வழியாக எழுந்து அதில் நடுவில் வந்து வினோத்தை ப இவர் பிரவீனை பார்த்து வாடா போடான்னுச்சு. வாடா போடான்னு கத்துனோடனே அங்கே எல்லாட்ட வினோத் டென்ஷன் ஆகிட்டார். அதை எப்படி தலையை பார்த்து வாடா போடான்னு சொல்லலாம், சாரி கேட்க இப்போ சொல்லுங்கள் அப்படின்னு அவர் அவர் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாரு, எதையாவது ஒன்று சொல்லிடுறாரு. அவ்வளோதான், மறுபடியும் வினோத் மேலே காண்டு. இதுக்கப்புறம் தான் வந்து உட்காந்து ஸோ இது சபை கலைஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் தான் வந்து திவாகரும் பார்வதியும் உட்காந்து வினோத்தை பற்றி தப்பு தப்பாக காசிப் பேசுகிறாங்க. திவாகர், பார்வதி, கமருதீன். இதில் பார்வதி என்ன வார்த்தை விடுது, இவர் கிடச்ச அஞ்சு ஓட்டுமே நான் என்னால் தான் வந்துட்டு சொல்லிடுவார் போல் இருக்குடா அப்படின்னு அது வினோத் காதில் விழுந்துருச்சு. அவர் வந்துட்டார். நான் சொல்லாத விஷயத்தை ஏம்மா சொன்னேன்னு சொல்கிறேன் அப்படி, நான் அப்படி சொல்லவே இல்லை, நீ எதுக்கு சொன்னேன்னு சொல்கிறேன், ஏன்னா இந்த மாதிரி என்கிட்ட விளையாடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, நீங்கள் ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி கேட்டே வந்தார். அதுக்கு உடனே அவர் கமருதீன் நான் சொன்னா கமருதீன் உண்டே கமருதீன் உடனே இங்கே ஒரு டபுள் கேமு. கமருதீனையே அந்த அம்மா அசிங்கமாக தான் பின்னாடி பேசிகிட்டு இருக்கு, அந்த மக்குக்கு அதுவே தெரியல, அந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு கமருதீன் மேலே உண்மையான அக்கறை இருக்கிற வினோத் முதுகில் கமருதீன் குத்துறாரு. நீ சொன்னல மச்சான் நீ அப்படி அப்படின்னோடனே டேய் கோர்த்து விடாதரா அப்படின்னு இவர் கத்தி டென்ஷன் ஆகி போயிட்டு இந்த அம்மா லபோதி போ லபோதி போ லபோதி கத்துது. அந்த அம்மா ஒரு வார்த்தையை விட்டுச்சுங்க, ஏ வாய் நான் என்ன வேணாலும் பேசுவேன் அப்படிங்கிறதுல. அப்படி தான் அங்கே இருக்கிற எல்லாருக்கும் வாய், எல்லாரும் அவங்கவுங்க பேசுகிறாங்க. இதை திருப்பி கேட்கறதுக்கு அங்கே யாருக்கும் துப்பு இல்லை அப்படிங்கிறது தான் பிரச்சனையே. அதே மாதிரி எங்கள் வாய் நாங்கள் பேசுவோம், வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே அங்கே துப்பு இல்லை. அதனால தான் அந்த அம்மா மட்டும் பேசி இவங்கெல்லாம் வாயை பார்த்துட்டே உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ இவர் வந்து நான் வந்து பேசுகிறேன் அப்படின்ட்டு போயிட்டார். ஸ்ட்ரெச்சிங் முடிஞ்சதுக்கப்புறமா லைவ்ல என்ன நடந்ததுன்னா, கமருதீனும் வினோத்தும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக வினோத் போய் தொலைன்ற மாதிரி தான் சமாதானம் ஆனார். ஏன்னா சி வினோத்துக்கும் திவாகருக்கும் நடக்கிறதுல இரண்டு பக்கமே கண்டிப்பாக தப்பு இருக்குது. ஆனால் வினோத்துக்கும் பார்வதிக்கும் நடக்கிறதுல பார்வதியோட வெஞ்சன்ஸ் மட்டும் தான் இருக்குது, வினோத்தோட தப்புலாம் இல்லை. இது ஒரு மாதிரி முடிஞ்சது. இது இப்போ லைவ்ல ரொம்ப நேரம் போச்சுங்க. சல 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 சலன்னு கருமம். இந்த அம்மா வாய் எதை வச்சு அடைக்கிறதே தெரிலன்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த அம்மா மறுபடியும் பிரவீன்ட்டையும் போய் பிரச்சனை, நீங்கள் எப்படி என்னைய வாயை மூடிட்டு உட்காருங்கன்னு சொல்லலாம் அப்படின்னு விளக்கம் கேட்டுட்டு இருந்துச்சு. பிரவீன் அழகாக நீட்டாக பதில் சொல்லிட்டே வந்தார். நான் உன்னை நேத்தே டா போட்டு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், நீங்கள் சபையை டிஸ்டர்ப் பண்ணீங்க அதனால சொன்னேன், நேத்தே டா போட்டு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் அதை மீறி டா போட்டு கூப்பிட்டீங்க, அதுவும் தவறு.
அப்படின்னு தெளிவாக சொல்கிறாரு. அந்த அம்மா கேட்குமா, அப்போ உங்களுக்கு வேணுங்கிறப்ப நான் டாப் போட்டால் பிரச்சனை இல்லை, வேண்டாங்கிறப்ப போட்டால் பிரச்சனையா அப்படின்னு ஒரு மாதிரி மாடுலேஷன் அசிங்கமாக கேவலமாக தரக்குறைவாக நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, பார்வை சப்போர்ட் என்ன கமெண்ட் போட்டாலும் சரி, என்னால் சத்தியமாக முடியலை. அப்படி ஒரு வருஷம் மாடுலேஷன் அந்த அம்மா பேச ஆரம்பிச்சுட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சாரி கேம் விளையாடக்கூடாது, அதுலேயே அந்த சாரி கேம் கான்செப்ட் வந்தது. கனிக்கு சப்போர்ட் பண்ணுறப்பையும் பிரவீன் சொல்கிறல ஒன்று உண்மை, சாரி வேண்டாம் தான் அவர் சொன்னார். இந்த அம்மா தான் தான் பேர் ஸ்பாயில் ஆயிருமோ அப்படின்னு சொல்லி வேக வேகமாக போய் சாரி சாரின்னு சொல்லுச்சு. நான் வேண்டாம் தான் சொன்னேன், இவர் எக்ஸ்பிளைன் பண்ண வராரு, அது மாதிரி பேசவே விடலை. நீங்கள் கண்டிக்கு சப்போர்ட்டு, கண்டிக்கு அது கொடுப்பீங்களா இது கொடுப்பீங்களா அப்படின்னு எப்போ போல அந்த ஃபஸ்ட்டு மாடுலேஷன் ஆரம்பிச்சோன்னு ஒரு வாயை முட்டு உட்காந்துட்டார். நீ என்ன வேணாலும் பேசு அப்படின்ட்டு வாயை முட்டு உட்காந்துட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்து போயிட்டார். எழுந்து போய் கேமரா கிட்ட இது நம்பர் ஒன் ஃப்ளாப்புங்க இது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனார். உடனே ஃப்ளாப்பு தலை ஃப்ளாப்பு தலை ஃப்ளாப் தலைன்னு ஒரு ஒரு மணி நேரம் அந்த அம்மா வாய் ஓயாமல் பேசிகிட்டு இருந்துச்சு. காலையிலேருந்து கிட்டத்தட்ட ஈவினிங் வரைக்கும் அந்த அம்மா வாயை யாராலையும் மூட முடியல. அந்த அம்மா எப்போ வாயை மூடிச்சு தெரியுங்களா? அதுக்கப்புறம் டாஸ்க் ஒன்று வந்துச்சு. சூப்பர் டீலக்ஸ்க்கும் பிக் பாஸுக்கும் டாஸ்க். அந்த டாஸ்கில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு லக்ஸுரி அந்த அடிப்படை ஐட்டம்ஸ் திருப்பி கிடைக்கும். அந்த டாஸ்கில் இந்த அம்மா இதை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போட்டிருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. அதில் போய் இந்த அம்மா தோத்துருச்சு. இந்த அம்மா மொத்தம் மூணு மூணு பேர் போகணும். கனி, எஃப்ஜே, வினோத் மூணு பேரும் முடிச்சிட்டாங்க. இந்த பக்கம் துஷார் முடிச்சார். துஷார், பார்வதி, கெபி மூணு பேரும் போனாங்க. துஷார் முடிச்சார். இரண்டாவதாக களமிறங்கிய பார்வதியால் இரண்டு கட்டத்தை கூட தாண்ட முடியவில்லை என்பது பரிதாபத்துக்குரிய உண்மை. அங்கே தெள்ள தெளிவாக தெரிஞ்சது பார்க்கிங் டாக் செல்டம் பைட் அப்படிங்கிறது. குலைச்சிக்கிட்டே இருக்க முடியும், பட் கடிக்க முடியாது அப்படிங்கிறது தான். வாய் அத்தனை பேச்சு பேசின அந்த அம்மா அங்கே ஒன்றுமே பேச முடியல, கம்ப்ளீட்லி ஆஃப். ஏன்னா பண்ண தெரியல டாஸ்க்கை. சுத்த இவங்க இவங்களால தோற்று போச்சு. இதில் பிக் பாஸை தான் எதை கொண்டு அடிக்கிறதுனே எனக்கு தெரியல. கஷ்டப்பட்டு சூப்பர் டீலக்ஸ் ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆப்பு ஒன்று வச்சாரு பாருங்க, நான் வரேன். அதுக்கு நடுவில் இன்னொரு ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸோ சூப்பர் டீலக்ஸ் ஜெயிச்சிட்டாங்க, சூப்பராக போச்சு. அது ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ இருக்குது, நீங்கள் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்தாங்க வெளியில். இவங்க வந்து கொண்டாடினாங்க, செலிப்ரேட்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா உட்காந்து திவாகரோட உட்காந்துக்கிட்டு கமருதீனை போராடி பேசுது. அவன் அவன் சரியில்லை சரியில்லைண்ணா, நான் சொல்கிறதெல்லாம் போய் அங்கே அவனோட பாயிண்ட் மாதிரி சொல்கிறான்னா, சொந்தமாக பேசலண்ணா, அவனுக்கு அறிவு இல்லைண்ணா. ஐயோ, திரும்பி முதல்ல இருந்தா மறுபடியும் திவாகரோட பிரச்சனை வந்தால் கமருதீன்ட்ட போய் உட்காருவியாமா? இதில் கமருதீனை வந்து இப்போ இதெல்லாம் சொல்லுது, இல்லை தடவராறு கிடவராறுலாம் பேசுது இந்த அம்மா. ஏம்மா நீ தானம்மா போய் மேலே உளுந்து அவ்வளோ டபுள் மீனிங் பேசிகிட்டு இருந்தா அவன் கூட, இப்போ என்னமோ அவன் மட்டும் தப்பு பண்ணுற மாதிரி சொல்கிற. இதை வேறு இவங்க டெலிகாஸ்ட் எடுத்து போட்டு வேற காட்டுறாங்க ஒன் ஹவர் எபிசோடில். இவங்க ரெண்டு அசிங்கமாக பேசுறது ஒன் ஹவர் எபிசோடில் வரல. எனக்கு புரியலை. இப்போ இதை பார்க்குறவங்க பார்வதி நல்லவ கமருதீன் கெட்டவன் நினைக்கணுமா? ஐயோ கப்பு தூக்கி கொடுத்துட்டு போங்க, தயவு செஞ்சு அவளுக்கு கொடுக்கணும்னா. இது என்ன இளவுனே தெரில எனக்கு. எல்லாமே தப்பு தப்பாக போய்கிட்டு இருக்கீங்க டெலிகாஸ்ட் ஆகுது. ஓகே, இது ஒன்று ஆச்சு. இதுக்கிடையில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த அம்மா உமன் கார்டு தூக்கிட்டு வந்துச்சு பிரவீன்ட்ட. ஒரு பொண்ணுன்னா இங்கே என்ன வேணாலும் பண்ணுவீங்களா அப்படின்னு. இந்த அம்மா ஃபெமினிஸ்ட் தானே, எதுக்கு பொண்ணு பையன் பிரித்து பேசுது?
பொண்ணாக இருந்தானே பையனாக இருந்தா என்ன? இந்த இடத்துல எதுக்கு உமன் கார்டு? ஏங்க அந்த அம்மா என்னென்ன அசிங்கம் உண்டோ எல்லாமே பண்ணுதுங்க. சத்தியமாக சொல்கிறேன் நான். நீங்கள் சப்போர்ட்டாக இருந்தால் இருந்துட்டு போங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அந்த அம்மா பண்ணுறது எல்லாமே ரொம்ப தேர்ட் கிரேடடாக கேவலமாக இருக்குது. என்னங்க கேம் ப்ளே இது? இஷ்டத்துக்கு உமன் கார்டு தூக்குறது, இஷ்டத்துக்கு அடுத்தவங்க மரியாதை இல்லாமல் பேசுறது, வாடா போடாங்கிறது, ஒரு இடத்துல ஒரு டாப்பிக்கை டிஸ்கஸ் பண்ணவே விடுறதில்ல. அடுத்து சொல்கிறேன் பாருங்க, இது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா வந்து பிக் பாஸ் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த டாஸ்கோட ரூல்ஸ் சொன்னார். லாக்கர் இருக்கும், ஒம்பது செகண்ட் தான் டைம். அதை சொல்லும்போது பார்வதிக்கு பயங்கர குஷி, அப்பாடா நம்ம தோத்ததுனால எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க ஜெயிச்சு ஒன்றும் அனுபவிக்க போகிறதில்லன்னு ஒரு பயங்கரமான குஷி. கேவலமான ஆட்டிடியூட், ரொம்ப ரொம்ப கேவலமான தற்குறைவான கன்றாவியான ஆட்டிடியூட். அதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு பிங்க்கில் வந்து அவங்க அவர் தெளிவாக சொன்னார், பிங்க்கில் எல்லாருக்கும் தேவையான ஃபுட்டு, ப்ரௌனில் ட்ரெஸ்ஸஸ்ஸு, க்ரீனில் சம்திங் அந்த மேக்கப் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி ஏதோ இருக்கும், வேணுங்கிறத எடுங்கன்னு சொன்னாங்க. சூப்பர் டீலக்ஸ் டீமில் இருக்கிறவங்க எல்லாருக்குமான ஃபுட்டை எடுக்கலாம் நல்ல எண்ணத்தில் தான் போனாங்க. அவங்க பண்ண பெரிய தவறு அந்த நல்ல எண்ணம் தான். நான் அதை தான் சொல்லுவேன். போய் மூடிக்கிட்டு அவங்க ட்ரெஸ் ஏதாவது ஒரு நாளை பொறுக்கிட்டு வந்துருந்துருக்கலாம், இல்லை தேவையில்லாம மேக்கப் ஐட்டம் கூட ஏதாவது எடுத்துகிட்டு வந்திருக்கலாம், உங்களுக்கு யூஸாக ஆகிருந்திருக்கும். இவங்க சம்மந்தம் இல்லாமல் நல்லா இது பண்ணுறேன்னு சொல்லி ஃபுட்டில் கை வைக்க போய் அங்கே ஆரம்பிச்சிச்சு பார்வதியோட டர்ட்டி கேம் ப்ளே. அங்கே தான் இன்றைக்கி மு அதாவது முக்கியமான டர்ட்டி கேம் ப்ளே அங்கே தான் ஆச்சு. என்ன பண்ணாங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதில் வந்து சூப்பர் டீலக்ஸ்க்கு தனி, பிக் பாஸுக்கு தனி, அதில் தனியாக இருந்திருந்திருக்கு. இவங்களுக்கு தெரியல பாவம், எல்லாருக்கும் ஃபுட் ஆகட்டும்னு மொத்தமாக தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்து வச்ச உடனே நாலாயிரத்தி எட்நூறுவாய்க்கு எடுத்துட்டாங்க. ஆயிரம் ரூபா ஜெயிச்சாங்க, நாலாயிரத்தி எட்நூறுவாய்க்கு எடுத்துட்டாங்க. அங்கே அந்த அம்மா குதிக்குது, வா நம்ம தான் சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. அவ ஃபுட் எடுத்து வந்ததே காமனாக எல்லாருக்கும் கண்ணி செருப்பால் அடிச்ச மாதிரி சொன்னாங்க. ஏன் எல்லாரும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்துருக்காங்க, குதிக்காத கம்முனு அப்படின்னாங்க. அந்த அம்மா எவ்வளோ செருப்பு சாணியில் முக்கிய அடிச்சாலும் அதுக்கு வெக்கமான சூடு சொரணை எதுவும் வரப்போகிறதில்ல, நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் வச்சு பிரிக்கிறாங்க. இதை பிரிக்கும் போது சூப்பர் டீலக்ஸ் டீமில் இருக்கிறவங்க பயங்கரமான ஒரு தவறு ஒன்று பண்ணாங்க. பிக் பாஸ் டீமில் இருக்கிறவங்க தான் செலக்ட் பண்ணணும் தெளிவாக சொல்லியிருக்கு, இவங்க போய் தலையிடக்கூடாது. ஆனால் இவங்க நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஜெயிச்சது வீணாக போயிருவோம், அவங்களுக்கு அந்த கன்சர்ன் இருக்க தானே செய்யும். பிக் பாஸ் பண்ணுறது தப்பு. இவங்க விளையாண்டு கஷ்டப்பட்டு ஜெயிச்சுட்டு வருவாங்களாம். இவங்க எடுத்துகிட்டு வர்றதுல வந்து அவர் என்ன அனௌன்ஸ் பண்ணிட்டாருன்னா, அந்த ஃபுட்டில் வந்து ஒயிட் கலரில் இருக்கிறலாம் பிக் பாஸ் டீமுக்கு மட்டும்தான் அப்படின்ட்டாரு. அந்த ஃபுட் பேக்கெட்டில் ஒயிட் கலர் ஸ்டிக்கர்ஸ் ஒரு சிலர் இருந்தது, கோல்டன் கலர் ஸ்டிக்கர்ஸில் ஒரு சிலர் இதில் இருந்தது. இப்போ ஒயிட் கலர் ஸ்டிக்கர்ஸ் இருக்கிறது பிக் பாஸ் வீட்டுக்கு மட்டும் தான். பார்வதி அங்கேயும் ஜங்கு புக்கு குளிக்குது, ஏ ஏ ஏ சூப்பர் அப்படின்னு. அதாவது இவங்க உழைப்பாங்களாம், அந்த உழைப்பை இது வெக்கமே இல்லாமல் திங்குமா, என்ன என்ன பிறவினே தெரில எனக்கு. அது எல்லாரும் கண்டிச்சு சாரியும் கேட்டாங்க உடனே. இல்லை இல்லை நான் நான் மொத்தமே ஒயிட் மட்டும் தான் இருக்குன்னு நினச்சேன்னு பொய் சொல்லி பொய் சொல்லி சாரி கேட்டாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் பிரிக்க ஆரம்பித்தாங்க. இதை சூப்பர் டீலக்ஸ் தலையிட்டது தப்பு தாங்க. அங்கே அவ்வளோ தூரம் பிக் பாஸ் சொல்கிறாரு, முடிவு வந்து பிக் பாஸ் டீம் தான் எடுக்கணும், சூப்பர் டீலக்ஸ் தள்ளி போங்க தள்ளி போங்கன்றாரு. இவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் அதுக்கப்புறம் இவங்க அங்கே இருக்கிறவங்களாம் சேர்ந்து சூப்பர் டீலக்ஸ் பாதி பிக் பாஸ் பாதி எடுத்துக்கலாம்னு முடிவுலாம் பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணிட்டு சூப்பர் டீலக்ஸ்க்கு அவங்களுக்கு தேவையில்லாத இவங்க எடுத்து வச்சுட்டாங்க. நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஜெயிச்சோம், எங்களுக்கு தேவையானது எடுங்கன்னு அவங்க சொன்ன உரிமை குரல் ரொம்ப கரெக்டு. ஆனால் கேம் ரூல்ஸ் படி அது ரொம்ப தப்பு. ஸோ அந்த இடத்துல கிளம்சி ஆயிடுச்சு. இவங்க ஜெயிச்ச வீரியத்தில் ஐயோ எங்களுக்கு வேணுங்கிறது வேணும்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
சிக்கன் பிரெஸ்ட் எடுத்து வச்சிருந்துருப்பாங்க போல் பிக் பாஸ் டீம். அது வேணான்னு சொல்லிட்டு வேறு எடுத்து வச்சதில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஜெயிச்ச சூப்பர் டிலக்ஸ் டீமுக்கு முந்நூற்றம்பது பாயிண்ட்டும் மீதி அறுநூத்தம்பது பாயிண்ட்டை வந்து இவங்க எடுத்துக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. பிக் பாஸ் டீமில் இருக்கிறவங்க எடுத்துக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க அங்கே இருந்த எல்லாரும். கஷ்டப்பட்டு உழைச்சி நாங்கள் கொண்டு வந்தால் வெக்கமே இல்லாமல் எடுக்கிறீங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து அவங்க என்ன சொல்கிறது, மற்றவங்க சப் பார்வதியை தவிர மற்றவங்க தெரியாமல் தான் பண்ணாங்க அந்த இடத்துல. இதுக்கிடையில் ஒரு இடத்துல என்ன ஆச்சுன்னா, வியானா ஏதோ பேசியிருப்பாங்க போல் இருக்கு. இவர் பிரவீன் திரும்பி வியானாவை பயங்கரமாக முறைச்சிட்டாரு. பிரவீனுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு மிருகம் இருக்குது, அதுதான் உண்மை. ஏன்னா முதல் தடவை நம்ம திவாகர் கிட்ட அவர் காமிச்சார் இல்லையா, அதுதான் பிரவீனோட உண்மையான முகம். அது அவரை மீறி மீறி வெளியில் வந்துடுது. நான் நேத்து சொன்னதை வாபஸ் வாங்கிக்கிறேங்க, அவருக்கு முன்னேறணும்னு இருக்குன்னா நான் சொன்னதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவருக்குள்ள அந்த மிருகம் அப்படியே தான் இருக்குது, சும்மா நடிக்கிறாரு. அந்த மிருகம் வெளியில் அடிக்கடி வந்தது. இப்போ வியானா கிட்ட வந்து வகை வகையாக மாட்டிக்கிட்டாரு. வெளியில் வந்து இவங்க சூப்பர் டிலக்ஸில் இந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே இவர் சபரி வந்து கேட்கும்போது விக்ரம் சொல்கிறார், இல்லைடா சிக்கன் பிரஷ் இருந்தப்போ ஐநூறு ஐநூறுரூவா தான் இருந்தது, நீங்கள் வேறு மாற்ற சொல்கிறத கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு, சாரின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. இப்போ வியானாவுக்கு வந்து பிரவீன் பொறைச்சது பிடிக்கல. பிரவீன் யாருக்கு எதிரி? பார்வதிக்கு எதிரி. உடனே பார்வதி வியானாவோட போயிடுச்சு. வா வா கேட்போம் வா அப்படின்னு பிடிச்சிட்டு வந்து பிரவீனை குடிச்சிட்டு வந்து இந்த இடத்துல நிற்க வைக்கிறாங்க. அப்பையும் பிரவீனுக்கு பொறுமை இல்லை. நோட் பண்ணுங்கள், நீங்கள் என்னை முறைச்சிக்கன்னு சொன்னால் உனக்கு வேறு என்ன பண்ணுன்ற பண்ணணும்னு எகிரிட்டு போகிறாரு. அப்புறம் அவர் பிடிச்சி நாலு பேர் சமாதானப்படுத்துறதுக்கு அப்புறமா தான் அப்பாலஜிக்கே வந்தார் அவர். இங்கே வியானா பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. நீ எப்படி என்னை அப்படி முறைக்கலாம், முறைச்சி மறுபடியும் சண்டைக்கு வர கேள்வி கேட்டா அப்படின்னு. அப்போ அந்த கேப்டன்ஷிப் தப்பு. நீ கேப்டனாக நிற்கிறேன்னா என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த வாரம் ஃபுல்லாக பொறுமையாக நிற்கணும். அதுக்கு தான் அந்த பதவி, அதுக்கு தான் அதை கையில் தூக்கி கொடுத்து வச்சிருக்கிறாங்க. உங்களால் நிற்க முடியலன்னா நீங்கள் தோற்று போனதாக தான் அர்த்தம். அந்த இடத்துல பிரவீன் வந்து ரொம்ப கன்றாவியாக லூஸ் பண்ணிட்டாரு அவரோட கேப்டன்ஷிப்போட இதை ஃபுல்லாக. ஸோ அது பார்வதிக்கு ஒரு பயங்கரமான வெற்றியாக அங்கே அமைந்து விட்டது. அவங்க நினச்சது நடந்துருச்சு. வியானாக்கும் பிரவீனுக்கும் ஹெவியாக முட்டி பிரவீன் பேர் ப படால் டேமேஜ் ஆயிடுச்சு. இதுக்கிடையில் விக்ரமும் அரோராவும் அவங்க கதையை சொன்னாங்க. இது டெலிகாஸ்டில் வரல, நான் அதுக்கும் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். விக்ரம் கதை ரொம்ப அருமையாக இருந்தது. என்னுடைய ஒரே கன்சர்ன் என்ன, ஒரு பிட்ஸ் அண்ட் பீசஸாவது போட்டிருக்கலாம். அண்ட் விக்ரம் கிட்டே எனக்கு பிடிக்காத நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்லிடுறேன். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அமைதியாக தான் இருக்கணும்னு சொல்லி பார்க்குறாரு. அது கொஞ்சமாவது பேசலாம். நீங்கள் ரொம்ப ஒன்று கத்தி ரொம்ப ஷவுட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பாயிண்ட்ஸாவது சொல்லலாம். ரொம்ப டிப்ளமேட்டிக்காக ரொம்ப ஆனால் அவர் அப்படி தான் சொல்கிறாரு பாவம். அவர் கதையை நம்ம கேட்டோம்னா தெரியும், நான் ரொம்ப சாஃப்ட்டுன்னு சொல்கிறாரு, நம்மளால் ஒன்றும் சொல்லவும் முடியாது. பட் ஒரு வின்னருங்கும் போது நம்ம இன்னும் கொஞ்சம் எதிர்பார்ப்போம். ஒரு வின்னர் கேண்டிடேட்டை நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஹைப் எதிர்பார்ப்போம் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனால் திவா அதுக்காக கத்துறாங்கன்றதுக்காக பார்வதி வினோத் திவாகர் கம்ருது என்னன்னா நம்ம வின்னரை ஆக்க முடியாது. அது பாயிண்ட். ஓகேவா? ஸோ இதோட இன்றைக்கி ஷோ முடிஞ்சிருச்சு. இதுக்கிடையில் ஒரு க இது மேட்ரு நான் சொல்லாம விட்டுட்டேன். நான் இப்போ அந்த கண்டென்ட் மட்டும் சொல்லிடுறேன். பிக் பாஸ் வந்து நடுவில் பேசினாருங்க. அந்த பிரவீன் அண்ட் பார்வதி ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வாய மூடிட்டு உட்கார் கான்வர்சேஷனில் பிக் பாஸ் தலையிட்டு சொன்னார். இவங்க ஏதோ இதை கண்டென்ட் கொடுக்காதான்னு ஏதோ சொல்லியிருப்பாங்க போல் இருக்கு.
bigboss தலையிட்டு தெளிவாக சொன்னார், இங்கே நடக்கிறது எதுவுமே கண்டென்ட் இல்லை, எல்லாமே உங்களோட உண்மை முகம்னு சொன்னார். பார்வதிக்கு அது கூட புரியலை. பார்வதியும் மக்குதாங்க. இவ்வளோ கேள்வி கேட்குறாங்களே, அவங்களுக்கு அறிவே இல்லை. இங்கே நடக்கிற எதுவுமே கண்டென்ட் இல்லை, இது எல்லாமே உண்மை முகம்னு சொன்னால் அவங்களோட பேர் தான் நாரும். கண்டென்ட் சொன்னாவது அங்கே தப்பிச்சுக்கலாம், நான் கண்டென்ட்டுக்காக பண்ணேன், கண்டென்ட் கொடுக்கறதுக்காக பண்ணேன், மற்றபடி நான் நல்லவன்னு சொல்லிக்கலாம். பட் உங்களோட ரியல் நேச்சரே இது அப்படின்னு bigboss சொல்கிறதுக்கு இவங்க மண்டை மண்டை ஆட்டுறாங்கன்னா அப்போ அவங்களோட ரியல் நேச்சர் என்னது? அடுத்தவங்களை மார்க் பண்ணுறது, பொய் சொல்கிறது, பொய் சொல்லியாவது ஒரு வாக்குவாதத்தில் ஜெயிக்கிறது, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேசுறது, குறுக்க குறுக்க பேசி அடுத்தவங்களை தொந்தரவு பண்ணுறது, இம்சை பண்ணுறது, அடுத்தவங்களை கார்னர் பண்ணுறது, அடுத்தவங்களை பற்றி அசிங்கமாக பேசிட்டு சுற்றுறது, இதெல்லாம் அவங்களோட ரியல் கேரக்டர்னு சொல்லணும்னா அதை தான் சொல்கிறாரு bigboss. இந்த அம்மா அறிவே இல்லாமல் அதுக்கு மண்டையாட்டுது. என்னத்தங்க சொல்கிறது? இத்தனை வருஷமாக அந்த அம்மா கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி வச்ச அறிவு அவ்வளோதான். அதே மாதிரி இன்னொரு சம்பவமும் நடந்துச்சு. இந்த சூப்பர் டீலக்ஸ் பிக் பாஸோட ஃபுட்டு சண்டை நடந்து முடிச்சுட்டு வந்தோடனே bigboss பயங்கரமாக கோவப்பட்டார். என்னவோ பண்ணி தொலைங்கன்ற அளவுக்கு சொல்லிட்டு போயிட்டார். டிஸ்கஸ் பண்ணாதீங்க, பிக் பாஸை செலக்ட் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் எதுக்கு போகிறீங்க அப்படின்ட்டு. ஏன்னா அங்கே அவர் கண்டென்ட் கிடச்சிருக்கும். bigboss team சேர்ந்து அவங்களுக்கு மட்டும் செலக்ட் பண்ணிட்டு வந்துருந்தா அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஃபைட் நடந்துருந்துருக்கும் சூப்பர் டீலக்ஸ்க்கும் அவங்களுக்கும். ஆனால் அதே ஸ்ட்ராட்டஜி சூப்பர் டீலக்ஸும் திருப்பி யூஸ் பண்ணியிருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க நல்லது பண்ணாங்க, இவங்க கெடுதல் பண்ணிட்டாங்கன்றது ஒரு பெரிய கண்டென்ட்டாக போயிருக்கும். அந்த கண்டென்ட்டில் மண்ணள்ளி போட்ட சூப்பர் டீலக்ஸ் மேலே அவருக்கு கோவம் அவர் அதை காமிச்சிட்டு போனார். அப்பயும் அந்த அம்மா என்னமோ அதை பாராட்டுற மாதிரி கைத்தட்டிக்குது. எனக்கு புரியல. உழைச்சவங்களுக்கு அந்த வழி இருக்க தானங்க செய்யும். நாளைக்கு வர மக்களே, வீடியோ ரொம்ப பெருசாக போகுது, போதும். நம்ம நாளைக்கு பேசலாம். ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் சொல்லுங்கள்.